பாடல் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுள் ஒன்று Nymicharan ஆகும். காடுகளையே இறைவனாக பக்தர்கள் வழிபட்டனர். இங்குள்ள நதி தீர்த்தம் கோமதி நதி சக்கர தீர்த்தம். நேமி என்பதற்கு சக்கர வளையம் என்று பொருள். ஆரண்யம் என்றால் காடு. நேமி சார்ந்த ஆரண்யம் என்பதே Nymicharan என்று வழங்கப்படுகிறது. இத்திருத்தலம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் Lucknow விலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் சீதாப்பூரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. முனிவர்கள் ஒன்று கூடி பன்னிரண்டு ஆண்டுகள் செய்யக்கூடிய சந்திர வேள்வியை செய்ய தகுந்த இடம் தேடி பிரம்மாவிடம் வினவினர். பிரம்மாவும் ஒரு தர்பை புல்லை சக்கர வடிவில் செய்து பூமியை நோக்கி உருட்டிவிட்டார். சக்கரம் விழுந்த இடத்தில் முனிவர்கள் வேள்வியை செய்து அந்த பலனை மகாவிஷ்ணுவிற்கு கொடுக்க எண்ணினர். மகாவிஷ்ணுவும் அந்த பலனை ஏற்று முனிவர்களுக்கு அருள் புரிந்தார். பீடங்களுள் ஒன்றான லலிதாதேவி சக்தி பீடம் அமைந்துள்ளது. அம்பாளின் இதயம் விழுந்த இடமாக வணங்கப்படுகிறது.
మాతా పితా పితృ ఇది ఐదు వేల తొంభై ఏడు సంవత్సరాలు ప్రాచీన వృక్షం five thousand ninety nine years old Akshayavata Devaraja వృక్షం. Bhagavad Katha starting place. ద్వాపరయుగం మరి జట్టు ఐదు వేల తొంభై ఏడు సంవత్సరాలు five thousand ninety nine years old Akshayavata Devaraja వృక్షం. ये नाभि कुंड माता पिता पितरों का वन राउंड या మూడు రౌండ్.
மகாவிஷ்ணுவின் சக்கரத்தால் உருவாக்கப்பட்ட வட்ட வடிவ குளமாகும். இந்தியாவில் உள்ள அனைத்து புனித நீர்களும் இந்த சக்கர தீர்த்தத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. சக்கர தீர்த்தம் பதினாலு உலகங்களில் உள்ள அனைத்து புண்ணிய தீர்த்தங்களையும் உள்ளடக்கியது என்று. நைமிசாரண்யத்தின் மற்றொரு பெயர் நாபிகயா. மகாவிஷ்ணு கயாசுரனின் உடலை மூன்றாக வெட்டியதில் தலைப்பகுதி பத்ரிநாத்தில் விழுந்தது. அது கபாலிகயா எனவும், கால் பகுதி கயாவில் விழுந்ததால் பாதகயா எனவும், நடுப்பகுதி நைமிசாரண்யத்தில் விழுந்ததால் நாபிகயா என்றும் அழைக்கப்படுகிறது. தேவராஜ பெருமாள் சேவை சாதிக்கிறார். தாயார் புண்டரீகவல்லி. ராமானுஜர் சந்நிதியும் உள்ளது.
Nymicharan எட்டு சுயம்பு கஷேத்திரங்களில் ஒன்றாகவும் ஒன்பது தபோவனங்களில் ஒன்றாகவும் வழிபடப்படுகிறது. சூத முனிவர் மகாபாரதம் உள்ளிட்ட பல்வேறு இதிகாசங்களை சௌனகர் தலைமையிலான முனிவர்களுக்கு எடுத்துரைத்த இடமாகும். ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்கள். பதினெட்டு புராணங்கள் ஸ்கந்த புராணம், விஷ்ணு புராணம், லிங்க புராணம், நாரத புராணம், கருட புராணம், கூர்ம புராணம், பாகவத புராணம், அக்னி புராணம், மார்க்கண்டேய புராணம், வராக புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்ம புராணம், பத்ம புராணம், பிரம்ம வைவர்த்த புராணம், மத்ஸ்ய புராணம், வாமன புராணம், சிவ புராணம், அரிவம்ச புராணம். பதினெட்டு புராணங்களும் ஆறு சாஸ்திரங்கள் சாங்கியம், யோகம், வேதாந்தம், நியாயம், மீமாம்ச, வைசேஷிக என. வேதவியாசர் ஆறு சாஸ்திரங்கள், பதினெட்டு புராணங்கள், நான்கு வேதங்களை இணைத்து வழங்கிய இடமாகும். நைமிசாரண்யத்தை தரிசிப்பது அனைத்து முக்கியமான தீர்த்த ஸ்தலங்களையும் தரிசிப்பதற்கு சமம்.